எந்த பூனை எம்பி பிடிக்குது?
ம் ம் ம். இந்த இந்த இந்த
புஷ் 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 புஷ்.
இந்த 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 இந்த.
இதுதான் எம்பி பிடிக்கும்.
அது புள்ள இருக்குல்ல, எந்திரிக்காது.
பிடிக்கும். மீனுக்குன்னா பிடிக்கும். இதோ தின்னு தின்னு. நான் மீனை பிடிய. ஏய் பூஸ் டைகர், ஏ டைகரா, புடி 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 புடி. யார் கேட்ச் பிடிக்கிறான்னு பார்ப்போமா?
ம் ம்
ஆ பிடிக்காதாங்களா? யார் கேட்ச் பிடிக்கிறான்னு பாருங்க.
ம்.
ரெண்டு மீன் வச்சுக்கினேன். இது 4 5 தின்னுருச்சு, வயிறு நிமிந்துருச்சுல. ஆ கடிச்சிச்சு.
கடிச்சிட்டு விட்டுருச்சு. என்ன இழுத்துச்சு விட்டுருச்சு. இந்தா இந்தா. ஓ, எப்படி வாங்க?
ரெண்டு கையால் பிடிச்சி வாங்கிடுச்சு. மூணு இருக்குல்ல, இதுக்கு கொடுங்க,
இல்லை, அது தின்ன இதை விட்டு வேடிக்கை பார்க்க விடணும்.
இதுக்கு கொடுங்க, இந்த இதுக்கு போடுங்க.
இது வேடிக்கை பார்க்க விடணும். இது
அப்படிதான் விடாதீங்க, கொடுங்க, சேர்ந்து சாப்பிடும். இன்னும் எத்தனை இருக்கு?
ஒன்றே ஒன்று தான், சரியாக போச்சு. இல்லை, இந்தா.
அது அம்மா பூனைக்கு விட்டு கொடுக்கும்.
ம், இந்தா பா பா பா. அது திங்கிட்டு. இந்தா இந்தா உனக்கு இது. இந்தா. வேணாங்குது பாரு, அம்மாவுக்கு வேணுமா?
அம்மா பூனைக்கு விட்டு கொடுக்குது.
ம், வயிறு நின்றுச்சு இருக்கு. அங்கே பாரு, விட்டுடு.
அங்கே அம்மா பூனை சாப்பிடுதான் பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம் ம். முதல் தாவணுமே தாவல பாரு. அம்மாவுக்கு போடு, அம்மாவுக்கு போடுங்க போது இருக்கு பாரு.
அம்மா பூனை
ஏய்,
அம்மா பூனைக்கு விட்டு, அது பிள்ளைக்கு விட்டு கொடுக்குதுல்ல. ஆ
இல்லை, வயல் இருந்துருச்சுல இப்போ.
வயல் இருந்தாலும் விட்டு கொடுக்குது. அம்மாவுக்கு புள்ள விட்டு கொடுக்குது, பிள்ளைக்கு அம்மா விட்டு கொடுக்குது.
இந்தா.
பாருக்கிட்ட அது புள்ளத்தாச்சி பூனைக்கிட்ட காட்டுங்க.
தின்னு முடிஞ்சோன்னு வரும்.
தின்னுருச்சு. அந்த மாதிரி ரெண்டு கையால் பிடி.
ரெண்டு கையால், ரெண்டு கையால பிடி. இந்த இந்த ஆ ஆ. ரெண்டு கையில பிடி. இந்த பிடிங்க பிடி பிடி பிடிங்க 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 பிடிங்க. இந்த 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 ரெண்டு கை, ரெண்டு கை.
பிடி. எந்த பூனை பிடிக்குன்னு பாருங்க. டைகர் கிட்டி கிட்டி கேட்ச் பிடி.
இந்த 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 ரெண்டு கை.
கேட்ச் பிடி, கேட்ச் பிடி. ரெண்டு கையால் கேட்ச் பிடிய.
இன்னொரு கை எங்க? ஆ, இப்போ போகுது பாரு இது.
இப்போ ரெண்டும் சேர்ந்து சாப்பிட்டுக்கான் அது.
பிடிச்சிக்கிட்டு கத்தி என்ன அறுத்து போடலாம்.
ஆ
புட்டுலாம் கொடுக்கல அது. ஏன் அது போட்டு எனக்கு கொடுக்கலங்கிற வந்து நின்றுச்சு.
ஆ ஆ.
அது கொடுத்தோன்னே அது நிற்கிது பாருங்க.
நீ நாலஞ்சு முன்னாடியே சாப்பிட்டுட்ட. உன் அம்மா பூனை வர்றதுக்கு முன்னையே சாப்பிட்டுட்ட. டைகரே.
கையில் கொடுத்து நீ ஏன் வாங்கலை?
கிட்டி சாப்பிட்டான், சாப்பிட்டுக்கிட்டான்.
ஆ,
ஆரம்பத்துலேருந்து போடக்குள்ளேயே எடுக்கல.
முதல்ல உனக்கு எந்த ஐடியா இல்லை.
நவருங்க நவருங்க. பூனை எந்த இருக்க? பூனை இருக்க என்னாச்சு? தின்னு காலி பண்ணிருச்சா? அதுக்குள்ளேயே தின்னுடுச்சு.
இட்லி மட்டும் திங்க மாட்டேங்குது.
ஆ.